புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி கீழதானியம் கிராமத்தில் அமைந்துள்ள மாவயல் காட்டு ஐயனார் கோவில் ஆடி திருவிழா பத்து நாட்கள் நடைபெறும். இந்த திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தரப்பினரும் மண்டகப்படி நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஒன்பதாம் மண்டகப்படியை எப்போதும் போல ஊர் பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து பொது மண்டகப்படியாக நடத்தி வந்தனர். ஆனால் தற்பொழுது அந்த மண்டகப்படியை ஒரு தரப்பினர் மட்டும் செய்ய அலுவலர் முத்துராமன் அனுமதி வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் ரகுபதி மற்றும் உதவியாளர் ஆதரவோடு ஒரு தரப்பினர் மட்டும் ஒன்பதாம் மண்டகப்படி நடத்த உள்ளனர். அதனை ஊர் பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து பொது மண்டகப்படியாக நடத்த வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் மாவட்ட செயல் அலுவலரை நேரில் சந்தித்து முறையிட்டனர். ஒன்பதாம் மண்டகப்படி ஊர் பொதுமக்களால் ஒன்று சேர்ந்து நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து பேசுகிறோம். அப்படி நடக்கவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களும் சாலை மறியல் செய்யவும் தயங்க மாட்டோம் என்று ஊர் பொதுமக்கள் கூறி வருகின்றனர். இந்த சம்பவத்தால் இந்து சமய அறநிலைத்துறை செயல் அலுவலகம் முன்பு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
கொஞ்ச நேரம் இரு.
இந்த கோர்ட் ஆர்டர் மூலியமா ஒரு ஆள் நபர் போட்டாச்சுல்ல பேரு, அவரு போட மாட்டேங்கிறாரா?
போட்டாச்சு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா பத்து மண்டாப்படி விசாரிச்சு தான் போடுவேன்னு சொல்றாரு. அப்ப பத்து மண்டா
ஒரு தரப்பு ஆளுகளை வச்சு
சார், இப்போ ஒரு சாதி இருக்கு சார். அதுல நூ இரநூறு ஐநூறு பேர் இருக்காங்க. ஐநூறு பேர்ல அவனுக்கு வேண்டிய ஆளு ஒரு ஆள். அந்த ஒரு ஆளை மட்டும் எடுத்துட்டு ஐநூறு பேரை விசாரிக்கணும்.
கோர்ட் ஆர்டர் நீங்க வச்சிருக்கீங்க, அதை சொல்லுங்க.
வச்சிருக்கோம் வச்சிருக்கோம்.
அதை சொல்லி
கோர்ட் ஆர்டர் இருக்கு. ஆ கோர்ட் ஆர்டர் இருக்கு சார்.
எல்லாம் எடுத்துக்கலாம்.
இன்னொருங்க சார், ஆர்டிஓல வந்து கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஆமா, தகவல் உரிமை சட்டத்துல வாங்கி வச்சிருக்கோம்.
அது சும்மான்னு சொல்றாங்க.
ஏழாவது ஆறாம் மண்டாப்படியும் ஒன்பதாம் மண்டாப்படியும் அரசுக்கு சொந்தமான மண்டாப்படின்னு இந்த வருங்க ஆர்டிஓ இதுல வந்து தகவல் உரிமை சட்டத்துல இருந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து இதை வந்து பொய்ன்றாரு இந்த யூஓ.
நான் வந்து ஏன் வந்து தேடி வந்து சொல்லிட்டு போறேன்? பிரச்சனை தீர்றதுக்கு தானே சொல்றேன்.
சார் நீங்க தெரிஞ்சிச்சு
தேடி வந்து சொல்றீங்க. ஆனா சட்டத்துக்கு புறம்பான காரியங்களை இந்த நிர்வாகம் செஞ்சிருக்கு.
ஆ
நான் கேட்கிறேன்,
நீங்க இப்ப உங்களுக்கு கோர்ட்டு போட்ட ஆர்டரை வாங்கிக்கணும் நாராயணன்.
சார், நீங்க கோர்ட் ஆர்டர்னா நான் முதல்ல ஒரு காப்பு ஆர்டர் போட்டுச்சு, நான் கூப்பிடாம நீங்க போட்டு இப்ப என்ன நீங்க சொல்றீங்க? அவங்க சொன்ன ஆளுகளுக்கா நீங்க லெட்டர் தபால் ரெடி பண்ணி
இப்ப
அந்த பத்து
வச்சிருக்கீங்க.
இந்த இப்ப சொன்னோன்னு
பேரு
இப்ப திரும்ப வந்து அவங்கள்ட்ட வந்து அந்த
மாத்திரம்ல.
இல்ல இல்ல ஒரு போடுறியா?
லெட்டரை வந்து அவங்க அப்படியே ஒப்பிப்பாங்க, நீங்க ஆர்டர் போட்டு கொடுப்பீங்க.
இப்ப வந்து
அது ஆர்டிஓல வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் மண்டாப்படி வந்து பொது மண்டாப்படி, உலகம் முழுவதும் தேரோட்டம் வந்து பொது மண்டாப்படி சார்.
மந்திரி மந்திரி சொல்றதுதான் கேட்பீங்களா? மந்திரி சொல்றதுதான் கேட்பீங்களா?
இவர் வந்து ஒரு தனிநபருக்கு வந்து அதை வந்து தாரவாக.
ஒரு தனிநபர்.
அண்ணா வணக்கம்ண்ணே. நாங்கள் கீழத்தானியம் பொன்னமராவதி ஒன்றியம் கீழத்தானியம் கிராமத்திலிருந்து வர்றோம்ண்ணே. அருள்மிகு மாவயல்காட்டு ஐயனார் கோயில், அருள் அருள்மிகு மாவயல்காட்டு ஐயனார் கோயில் திருவிழாவுக்காக திருவிழா நடக்கும்ண்ணே. நாங்கள் வந்து ஒன்பது ஆறாம் திருவிழாவும் ஒன்பதாம் திருவிழாவும் தேரோட்ட திருவிழா. அந்த தேரோட்ட திருவிழாவை வந்து பொது மண்டா அப்படின்னு தகவல் உரிமை சட்டத்தின் தகவல் உரிமை சட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அதுபடி ஹைகோர்ட்டில் போய் ஒரு ஆர்டர் வாங்கினோம். இந்த பொது மண்டாப்படியாக தான் இதை வந்து அறிவிக்கணும், தனிநபர் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க வந்து எல்லா இந்த பெட்டிஷனர் ஓட்டம் ஊர் பொதுமக்களை விசாரித்து நீங்கள் வந்து ச பொதுமக்களுக்கு சார்பாக வந்து ஆர்டர் போடுங்கன்னு சொன்னாங்க. இந்த விஓ என்ன இஓ என்ன பண்ணிட்டார், எங்களை வந்து கேட்கவே இல்லை. கேட்காம அவராக ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணிட்டார். அதை எதிர்த்து திரும்ப வந்து ஹைகோர்ட்டுக்கு போனோம். அங்கே போய் திரும்பவும் ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த ஆர்டர் என்னென்னா, இப்போவும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை கேட்டு தான் போட சொல்லியிருக்காரு, நீங்கள் உங்களுடைய வாக்குமூலத்தை நான் ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவங்களுக்கு சாதரவாக ஆதரவாகவே பேசுகிறாரு. அவர் என்னென்னா, ஒரு பத்து பேரை வந்து செலெக்ஷன் பண்ணி ஒரு மண்டா அப்படி பத்து மண்டா அப்படி நடக்குங்க, பத்து பேர் தான் பத்து பேரை செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கா. அது பூராமே அவங்களுக்கு ஆதரவான ஆளுக. அந்த ஆதரவான ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து அவங்க அவங்க எல்லாருமே அவங்களுக்கு தான் நான் சொல்ல போகிறாங்க. அப்படியே அவர் முடிவு எடுக்கிறதுக்காக அவர் தயார் நிலையில் இருக்கார். அவர் பேர் முத்துராமன், ஈஓ பேர் முத்துராமன். போன வருஷம் அப்படித்தான் இதே மாதிரி இந்த பூசாரி பிரச்சனையில் மந்திரியுடைய பி மந்திரியும் மந்திரியுடைய பிஏவும் சொல்லி ஆர்டர் போட்டாங்க. அவன் வந்து ஒரு பாலியல் வழக்கில் வந்து கைதி ஆகிட்டான். இவர் த தகுதி இல்லாத ஆளுகளுக்கு இவங்க தூண்டுதலின் பேரில் ஒரு போஸ்டிங் போட்டுக்கிட்டே இருக்கார்.
யார் தூண்டுதல் பண்றது?
த தூ தூண்டுறது வந்து மந்திரி ரகுபதி ரகுபதி அவருடைய பிஏ. அந்த பிஏ வந்து அந்த இவங்க இனத்தை சார்ந்தவர் விஜி. அவர் வந்து அந்த இந்த இந்த ஒன்பதாம் ஆண்டு அப்படி நடத்துகிற இனத்தை சார்ந்தவர். அதனால் அதுக்கு ஆதரவாகவே அவர் தொடர்ச்சியாக வந்து செயல்படுறாரு. இது வந்து பொது மண்டா அப்படின்னு இந்த இதில் த தகவல் உரிமை சட்டத்தில் சொன்னதே நாங்கள் கொடுக்கல அப்படின்னு பொய் சொல்கிறாரு அவர் ஈஓ. அது தகவல் உரிமை சட்டத்தில் அது சொல்லியிருக்கு. ஆறும் ஒம்பதும் தகவல் உரிமை சட்டத்தில் சொல்லியிருக்கு. இந்த வருங்க, இவர் வந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பத்து வருஷமாக அவர் இருந்திருக்காரு.
சரி, ரைட், ஓகே, வாங்க வாங்க.
இவரை கேளுங்க.
இப்போ எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க?
இந்த ஆர்டரை கொண்டது ஆ
ஒன்பதாம் திருவிழாவை பொதுமக்கள் நடத்தணும்.
இருங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
ஒன்பதா ஒன்பதாம் மண்டாப்படி வந்து ஒன்பதாம் திருவிழா தேர் திருவிழா வந்து ஊர் பொதுமக்கள் அம்புட்டு பேரும் கொண்டாடணுங்கிறது தான். ஒரு தனி நபருக்கோ ஒரு தனி சாதிக்கோ அது கொடுக்கக்கூடாது. ஊர் பொதுமக்கள் அம்புட்டு பேரும் கொண்டாடணும். அது ஒரு பொதுநல வழக்கு தான். அது என்னுடைய சுயநல வழக்கு இல்லை. அது பொதுநலமாக அம்புட்டு பேருமே அந்த வழக்கை இது திருவிழாவே எல்லா சாதி எல்லா சமுதாயத்தினும் எல்லா ஊர்லேருந்து விழா பெரிய லெவலில் ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் கூடுற விழா.
எல்லா சாதியும்.
அதில் ஒரு சமுதாயத்தின் பேரில் அவங்க பேச்சு குத்தவும் கொடி எடுக்கவும் மற்றவங்க போனால் இந்த வருங்க இவங்க குரூப்பில் ஒரு ப ரெண்டாயிரத்தி பதினேழில் இருபது பேர் அடித்தாங்க. இவங்க இவங்க இவர் வந்து எஸ்சி பிரிவை சார்ந்தவர். அவங்க அவங்க இது இதுக்காகவே எப்படி எங்கள் ரிப்பன் கட்டி நீங்கள் வரலாம்னு சொல்லிட்டு அடித்தாங்க. இந்த மாதிரியான நிலை இனிமேல் கீழத்தானியத்தில் ஐயனார் கோயிலில் நடக்கக்கூடாது. அதுவும் வந்து அரசாங்க மண்டாப்படி, அவங்க மண்டாப்படியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அரசு மண்டாப்படி பொது மண்டாப்படி. அதனால இந்த பொது மண்டாப்படியாக இந்த தேவஸ்தான போர்டு அறிவிக்கணும்.
உங்கள் பேர்?
நாராயணன்.